Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அகலவத்த தொகுதி மாநாடு இன்று நடைபெற்றது.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ජාතික සංවිධායක ගරු නාමල් රාජපක්ෂ මැතිතුමන් අගලවත්ත ජනතාව උණුසුම් ලෙස පිළිගන්නා මොහොත.
එන්න ජනාධිපති මැතිවරණ
ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறும் என்பதில் எமக்கு நம்பிக்கை உள்ளது. இதன்போது பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்கும் வேட்பாளர் யார் என்றே ஊடகங்கள் கேட்கின்றன. இறக்குமதி செய்த ஜனாதிபதி ஒருவர் உள்ளார், அது வேறு கதை. தற்போதும் தாமரை மொட்டின் அரசாங்கமே உள்ளது. தாமரை மொட்டு இறுதியில் யாருக்காவது ஆதரவு வழங்கும் கட்சி என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அது தவறானது. நாம் கட்டாயமாக தாமரை மொட்டின் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம். தேர்தல் மூலம் ஜனாதிபதியாக முடியாத தாமரை மொட்டு கட்சியினால் ஜனாதிபதியான தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழகாக நாட்டை நிர்வகிக்கின்றார். அதில் பிரச்சனை இல்லை. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தில் வருஷ யுகத்தை நிறைவு செய்த காஞ்சன தாமரை மொட்டின் ஒரு அமைச்சர். IMF உடன் திட்டங்களுக்கு சென்றவர் யார்? எமது ஷெஹான் சேமசிங்க அமைச்சர். அவர் யார்? ரணில் விக்ரமசிங்க அன்றி ரோஹித அபேகுணவர்தன அந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தாலும் காஞ்சன மற்றும் ஷெஹான் போன்றவர்கள் இந்த வேலையை செய்துவிட்டே திரும்பி பார்த்திருப்பார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாம் மரியாதை செலுத்துகின்றோம். ஆனால் 13வது திருத்தத்தின் மூலம் வடக்கு கிழக்கை எழுதி கொடுக்க யாராவது நினைத்தால் நமக்கு அவருடன் அமர முடியாது. ஓரினச் சேர்க்கையை சட்டமாக்காதவரே தாமரை மொட்டின் வேட்பாளர். இந்த நாட்டின் சொத்துக்களை விற்காத வேட்பாளரே தாமரை மொட்டின் வேட்பாளர்.
ඉන්නවා නම් ඒ ඉන්න එකම පක්ෂය ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ පමණයි.
ආයෝජන ගේන මුවාවෙන් රාජ්‍ය සම්පත් විකුණන්න උත්සාහ කරනවා. රාජ්‍ය
முதலீடுகள் கொண்டுவரும் போர்வையில் அரசு சொத்துக்களை விற்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். அரசு சொத்துக்களை வெளிநாடுகளுக்கு தாரை வார்க்க முயற்சிக்கின்றனர். இது நியாயமானதல்ல. கடன் மறுசீரமைப்புக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள தலைவர்கள் அதனை செலுத்த வேண்டிய காலமாக இல்லாமல் இருக்கலாம். எனினும் எதிர்கால சந்ததியினர் அதனை செலுத்த வேண்டும். அவற்றினை அரச வருமானங்களினூடாக மாத்திரமே செலுத்த வேண்டும். அவ்வாறாயின் அரச வருமானங்களை பெற்றுக்கொள்ள மேற்கொள்ள வேண்டிய வேலை திட்டம் நீண்ட காலமானதாக உள்நாட்டு பொருளாதாரத்துடன் இணைத்து முன்னெடுக்கப்பட வேண்டும் எனும் நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். எனவே வீடுகளில் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒன்றை கூறுகின்றேன். நாம் எமது முகாமை பாதுகாக்கும் வேலை திட்டத்தில் தொடர்ந்து முன்னெடுக்கின்றோம். தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ளது. தேர்தல் நடைபெறும் தினத்தன்று உங்களுடைய கடமைகளை நிறைவேற்ற முடியும். வாக்குச்சீட்டை கையில் எடுத்தவுடன் அதில் மொட்டு கட்சியின் சின்னம் கட்டாயமாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்துகின்றேன்.
වගකීමකින් මතක් කරනවා.
ජන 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 පවුරක් දින දින දිනවන හද බැම්මක් හැමදේ දන්නා මහ පොළවක්.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ අගලවත්.